Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் டே 61 பார்க்குறோம். வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறத விட டயட்டுன்னு மட்டும் சொல்லிக்கலாம். ஏன்னா வெயிட் லாஸ் ஆகவே இல்லை. வெயிட் லாஸ்க்காக ஒரு 3 விஷயம் புதுசாக இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வெயிட் மிஷின் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் செக் பண்ணிவிட்டு அதை ஒரு நோட்டில் எழுதி வைக்கிறேன். அப்புறம் எப்போ பார்த்தாலும் பிசு பிசு பிசுன்னு நைட்டிலே இல்லாமல் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதிகபட்சம் புடவை சுடிதார்லேயே இருக்கலாம், நைட்டி தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இப்போ வெயிட் பார்த்திங்க செக் பண்ணி பார்த்துட்டு எழுதி வச்சுக்கிட்டேன். செவ்வாய்க்கிழமைக்கு வெயிட் பார்த்திங்கன்னா 71.500 கிராம் காமிக்குது. பழைய வெயிட் மிஷினுக்கும் இதுக்கும் 2.5 கேஜி வரைக்கும் டிஃப்ரெண்ட் காமிக்குது. சரின்னு எழுதி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுண்டல் தான் எடுத்துக்கிட்டேன். சுண்டல் பார்த்திங்கன்னா எதுவுமே தாளிக்கலை, அப்படியே ப்ளைனாக வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு அப்படியே எடுத்துக்கிட்டேன். என்ன தான் டயட்டில் இருந்தாலும் எனக்கு என்னான்னு தெரியல, வெயிட் லாஸே ஆகலை. சரி விட்டரலாம் அப்படின்னு நினச்சேன். விட வேண்டாம், நம்ம திரும்பவும் அந்த வெயிட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கூட விட்டுறலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி தான் வெயிட் லாஸ் பண்ணி 82லேருந்து 67 வரைக்கும் வந்தேன். 69 வந்தேன். அப்புறம் மறுபடியும் கேப்பு விழுந்து 75 போய் திரும்ப 67க்கு வந்து திரும்ப வெயிட் ஏறி 69க்கு போயாச்சு. இப்போ புது வெயிட் மிஷினில் 71 கேஜி காமிக்குது, 71.500 கிராம். இதை வந்து இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி விடாமல் முயற்சி பண்ணி குறைக்கணும்னு நினச்சி குறைச்சிட்ருக்கேன். நானும் குண்டாக இருந்தவ தான், இப்போ ஓரளவுக்கு பார்க்க ஒல்லியாக தெரிகிறேன், அவ்வளோதான். நமக்கு நாமே மோட்டிவேஷன் பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். சுண்டல் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பு தான் ரெடி பண்ணேன் மதியானத்துக்கு. கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, அப்புறம் முருங்கைக்கீரை, இதையெல்லாம் போட்டு பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெப்பர் தூள் போட்டு உப்பு போட்டு அப்படியே சூடாக எடுத்து குடிச்சிட்டேன். காலையில் டயத்தில் இந்த பயிர் ஐட்டம் சாப்பிட்றதுனால மதியம் இந்த மாதிரி சூப் ஐட்டம் எடுத்துக்கிட்டேன். நைட்டு எடுத்து குடித்தோம்னாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நைட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்து செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு மதியானமே செஞ்சிடலான்னு செஞ்சு குடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா நைட்டியில் இருக்க வேணான்னு சொல்லி இப்போது அப்பப்போ புடவையில் இருக்கேன்.
புடவை ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால் எல்லா ப்ளவுஸையும் ஒரு ரவுண்டு போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் சூப் சாப்பிட்டு முடிச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போனால் அவள் எனக்கு டயட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தாள். கேசரி கிளறிட்டு இருந்தா. என் தங்கச்சி பொண்ணு தியா கேட்டதுனால அவள் செஞ்சிட்டு இருந்தா. என்னடி அங்கே இப்போ தான் 2 நேரம் ஒழுங்காக சாப்பிட்டுட்டு வெயிட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு வரேன், இங்கே வந்து பார்த்தா கேசரி கிளறிட்டு இருக்கே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுக்கா, நீ சாப்பிடுக்கா, நான் செஞ்சு தரேன் அப்படின்னா. சரின்னு போட்டு கொடுத்துட்டா. அதில் பாதி மட்டும் சாப்பிட்லான்னு கட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபுல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்னக்கா பாதி தான் சாப்பிட்றேனே, சாப்பிட்டேன் போ அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட சாப்பிடவே நல்ல தூக்கம் வந்துருச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க எல்லோரும் வீட்டுக்குள்ளே போய் விளையாட கிளம்பிட்டாங்க. நான் வந்து அங்கனையே படுத்து தூங்கிட்டேன். கண்ணு சொருகுது, வயிறு ஃபுல்லாக இருந்ததுனால. அப்புறம் கேசரி கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கனையே உக்காந்துருந்தேன். உக்காந்துருந்துட்டு கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு ஒரு தலகாணி கொடுங்க, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்ட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு ஈவினிங் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சேன். 4 மணிக்கு படுத்துட்டு 5 மணிக்கு எந்திரிச்சு திரும்பவும் வாக்கிங் கிளம்பிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு 82, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். வாக்கிங் வந்து எல்லோரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க பசங்க. அவங்க கூட விளையாட விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போயிட்டு இருந்தோம். ரொம்ப வெயிட்டாக இருக்குது, என்னால் வெயிட் லாஸே பண்ண முடியல, நடக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணலாம். வெயிட் லாஸ் இன்றைக்கி பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை தள்ளி போடாமல் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருங்க. எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சேன், பாத்திரம் விளக்குனேன்னு அழுக்கு நைட்டியோடய அலையாமல் புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெஸ் கோடை மாற்றுங்க. கொண்டையை தூக்கி உச்சி தலையில் போடுறத விட்டுட்டு பின்னல் போட்டு அழகாக பார்க்கறதுக்கு இருங்க. அப்போ தான் நமக்கே நம்மளை பார்க்க பிடிக்கும். நமக்கு உடம்பு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். நமக்கு நாமே மோட்டிவேஷன் பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எதை பண்ணினாலும் பிடிச்சி பண்ணுங்கள். அன்னைக்கு பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி நிலவு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று அழகாக ரசிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா தோசை, புதினா சட்னி, கொஞ்சமாக பீட்ரூட் இதையெல்லாம் வச்சு சாப்பிட்டேன். 2 நேரம் ஹெல்த்தியாக போகுது, ஒரு நேரம் ஹெல்த்தி இல்லாமல் சாப்பிட்டாச்சு. அது மூலமாக சுகர் சேர்த்தாச்சு. இப்படி போனால் என்ன பண்ணுறது?
இப்படியும் தான் போகுது. இந்த மாதிரி தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். அப்போ பார்த்திங்கன்னா நீர் வெயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கட கட கடன்னு சீக்கிரம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ பாடுபட்டு 67 வரைக்கும் வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா குறைக்கவே முடியலை. விட வேணாம், நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்ருக்கேன். தோசையை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாக்கிங் ஸ்டெப் பார்த்திங்கன்னா 8066 ஸ்டெப் நடந்து முடிச்சிட்டேன். இப்படி தான் எனக்கு செவ்வாய்க்கிழமை டயட் போச்சு. புதன்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 72 காமிச்சுது. என்னடா இது ஒரே வாக்கில் அரை கிலோ எக்ஸ்ட்ரா காமிக்குதேன்னு பயந்துட்டேன். திரும்பவும் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படின்ட்டு அதையும் எழுதி வச்சாச்சு. இப்படி தான் போகுது. புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எந்த அளவுக்கு போகுதோ அப்படின்றது தெரியல. என்னோடய ஹைட்டுக்கு நான் வந்து 60 kg தான் இருக்கணும். 60க்கு மேலே இருக்குது, 70 வரைக்கும் இருக்குது. அதனால் இப்போவும் நான் வந்து 10 kg வரைக்கும் லாஸ் பண்ணணும். என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியல. எதாக இருந்தாலும் விடாமல் ட்ரை பண்ணுவோம். சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டது செஞ்சது எல்லாம் ஒரே அடியாக மாற்ற முடியாது. அதனால இப்போ வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஹெல்த்தியாக சாப்பிட்றது மூலியமாக நமக்கு வெயிட் லாஸ் குறைஞ்சது, வெயிட் லாஸ் ஆனதுன்னா சந்தோஷம். விடாமல் அதையே ட்ரை பண்ணுவோம். வெயில் காலத்தில் யார் மேலேயும் எரிஞ்சு விழ தான் தோணும். ஏன்னா வெயில் அவ்வளோ அடிக்குது, கச கச கசன்னு இருக்கும். அதனால மைண்டையும் உடம்பையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு மனசு பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் இருங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா முளைக்கட்டின பச்சை பயிறு, தேங்காய், மாதுளம்பழம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். லஞ்சு பார்த்திங்கன்னா சாம அரிசி சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோஸ் கூட்டு வச்சுருந்தேன். அதை வச்சு சாப்பிட்டு வயிறு ஃபில்லிங் ஆகிடுச்சு. எவ்வளோ நாளைக்கு தான் ரைஸ் சாப்பிடாமலே இருக்கிறது அப்படின்ட்டு சிறுதானியம் வச்சு சாப்பிட்டேன். அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது சாப்பிடும்போது நமக்கு வந்து பசி எடுக்காது அவ்வளோ அவ்வளோ சீக்கிரமாக. ஆனால் இது கொஞ்சமாக சாப்பிட்லாம், வயிறு ஃபுல்லாயிரும். ஒயிட் ரைஸ் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். அந்த மாதிரி இதில் வந்து தோணாது. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானிய வகை, பயிறு வகை, அதுக்கப்புறம் கஞ்சி வகை, ஏப்பக்கஞ்சி, கம்மங்கஞ்சி, சோளக்கஞ்சி இதெல்லாம் குடித்து தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணேன். அந்த தைரியத்தில் தான் நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். அப்போலாம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணோமே, இப்போவும் வெயிட் லாஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு. தானாக நான் பாட்டுக்கு வெயிட் லாஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து சீட் பண்ணிடுவேன். சரி வீடியோனாச்சும் போடலாம், அப்படி போட்டாலாவது நம்ம சீட் பண்ணாமல் வெயிட் லாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணேன்.
அதுவும் வெயிட் லாஸாக கெயினாக இந்த மாதிரியே போயிட்டுருக்கு. ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் வந்து போர்ட்டிக்கோலே நடந்து முடிச்சிட்டேன். எக்ஸசைஸ் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் நேரம் செஞ்சேன். அதே மாதிரியே புதன்கிழமை அன்னைக்கும் கொஞ்சம் நேரம் செஞ்சேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு முடிச்சிட்டேன். வேர்வை வர்ற அளவுக்கு செஞ்சேன். அதுக்கப்புறம் காலெல்லாம் வலிக்கும் பாருங்கள், அப்போ வந்து ஸ்டாப் பண்ணிடுறது. வலிக்கும்போது இன்னும் சேர்த்து 2 எக்ஸசைஸ் செஞ்சுட்டு முடிச்சிடுவேன். வாக்கிங்லாம் போய் முடிச்சுட்டு என்னோடய பையனுக்கு ஒரு ட்ராயர் தைச்சேன். இது வந்து வேஸ்ட்டு யூனிஃபார்ம் துணி, அதில் வந்து தைச்சேன். நல்லா ஃபிட்டாக இருந்தது. அவன் வந்து போட்டுக்கிட்டான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி. நான் வந்து பிகினர் டெய்லர் தான். தைச்சி முடிச்சுட்டு தான் நான் வந்து டின்னரே சாப்பிட்டேன். ராகி மாவு கலக்கி வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டேன். அதுக்கு சைடிஷாக பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். சைடிஷு அருமையான சைடிஷு, ஆனால் அது வந்து செட்டே ஆகலை. ஆனாலும் அதை வச்சு தான் சாப்பிட்டாகணும், வேறு எதுவும் ரெடி பண்ணிக்கல. சாப்பிட்டு முடித்தாச்சு. நமக்கு நாமே மோட்டிவேஷன் பண்ணி வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னால் முடியாது, என் உடம்பு இப்படியே தான் இருக்குமா காலத்துக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா இருக்கும்போதே வெயிட் லாஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு இடத்துல இருந்து உக்காந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு போனதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போவே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எவ்வளோ குண்டாக இருந்தேன் அப்படின்ற ஃபோட்டோவும் உங்களோட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, அப்புறம் 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா அப்போலாம் பெரிய குண்டாக இருந்தேன். இப்படி தான் போச்சு என்னோடய புதன்கிழமை diet. Walking step 10,671 step நடந்துட்டேன். இப்படி தான் எனக்கு வந்து டயட் போச்சு. இதெல்லாம் வெயிட் லாஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ. 82 வரைக்கும் இருந்திருக்கேன் பாருங்கள். கண்ணமெல்லாம் புஸ்ஸு புஸ்ஸுன்னு ஒவ்வொன்றா ஒவ்வொரு கிலோவாக தான் குறைச்சேன். 1 இயர் கஷ்டப்பட்டு தான் 67 வரைக்கும் வந்தேன். இதுதான் அப்போதைக்கு எடுத்த ஃபோட்டோ. 75 கேஜியில் எடுத்த ஃபோட்டோ இது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு நாமே மோட்டிவேஷன் பண்ணி பண்ணி.